செங்கோட்டையனுக்கு ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கு. அவர் எப்படி இப்ப நேத்து வந்து அண்ணாமலையோட பேச்சுக்கு ஈல்டாகி இப்படி எதிர்ப்பு தெரிவிச்சு வாழ்க்கையை தொலைச்சிருக்காரு? இப்ப அவருக்கு அடுத்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன?
இல்லை, செங்கோட்டையன் அவர்களுக்கு வாய்ப்பெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேரலாம், இல்லைன்னா திமுகவில் போனால் நல்லபடியாக வச்சுக்குவாங்க. காரணம் என்னென்னா, திமுகவில் வந்து அதிமுகவில் வந்து யார் போனாலும் அவங்க நல்லா சேர்த்துக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு வந்து பிரச்சனைலாம் கிடையாது. சீட்டுமே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறதாகட்டும் கொள்றதாகட்டும். அதனால் அவருக்கு வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணுன்றதான் அவரோட நோக்கமாக இருக்குது. அதாவதுங்க, உள்ளே பேச வேண்டியது வெளியில் போய் பேசுகிறீங்க அப்படின்றீங்க. அப்புறம் அமைதியாக இருந்த டிடிவி தினகரனை எல்லாருமே வந்துட்டு ஓபிஎஸ்லாம் நீங்கள் வந்து அதுலேயும் போய் சேர்ந்து வண்டியிலலாம் போய் உங்களுக்கு என்ன நோக்கன்றது நீங்களே சொல்கிறீங்க வெளிப்படையாக, ஓபிஎஸ் பண்ணுறவங்களாம் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் திமுகவில் போய் முழுசாக சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட நோக்கமானது நிறைவேறும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் அங்கேருந்து திருப்பி அந்த கட்சியை விட்டு விலகிட்டு அப்புறம் அதிமுகவில் வந்து கூட நீங்கள் மீட்டு எடுத்துக்கலாம். இபிஎஸ் இருக்கிற வரலாம் ஏடிஎம்கேன்றது அவர் வந்து சிமெண்ட் போட்டு பூசி மேலே ஏறி உக்காந்துட்டார். இதுக்கப்புறம்லாம் இபிஎஸ்ஸை வந்து நவுத்த முடியாது.